Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தாரா வந்து அந்த செக்யூரிட்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணணும், அந்த காலை வந்து அவங்க அட்டன் பண்ண முடியல. என்னடா அது ஃபோன் வருதுன்னு சொல்லி செக்யூரிட்டி வந்து பயப்படுறாங்க. டேய் ரிங் போகுதுங்கிற மாதிரி சங்கரபாணிகிட்ட வந்து பேசணுன்னே, சிஸ்டர் என்ன சிஸ்டர் காமெடி பண்ணுறீங்க, ரிங்க ராசி இருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இதுதான் தருணமா? லவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம தாரா ரிங் போகுது வந்து கேட்குது. ஆமாம் சிஸ்டர் ரிங் போகுது கேட்குதே அப்படின்னு சொல்லும்போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அந்த செக்யூரிட்டி என்னடா அது ஆன் பண்ண ஒரு நொடியை வந்து திருப்பி வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. அப்போனா எவனோ ஒருத்தன் அந்த சிஸ்டர் ஃபோனை வந்து எடுத்திருக்கான். அவனுக்கு பாஸ்வேர்டு இதெல்லாம் தெரிஞ்சு அவன் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே நம்ம எப்படி இருந்தாலும் அந்த ஃபோனை வந்து ரீச் பண்ணணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா மாப்பிள்ளைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம தாராவும் சக்கரபாணியும். வெண்ணிலா வீட்டை வந்து காட்டுறாங்க. அவங்களும் அவங்க தங்கச்சியும் வந்து அப்படியே உட்காந்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப பாட்டி, ரஞ்சித்து, அப்புறம் கார்பெண்டரு ஏகப்பட்ட பேரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. பாட்டி என்ன ஆச்சு, எதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க பாட்டின்னு தெரிஞ்சுக்கலாமா? வந்தவங்களை வீட்டுக்குள்ளே வர வச்சு பேசுறது தான் நாகரிகம். ஆனால் நீ நமக்குள்ளே என்னமோ வந்து ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்த்துட்டு இருக்க, இது நம்ம வீடு, நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு என்ன அழைச்சாதான் வரணுமா என்னன்னு சொல்லி பாட்டி வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வராங்க. நான் என்னமோ வந்து இன்னும் ஒரு 6 மாதம் இருக்கலாம் மாட்டேன், 2 மாதம் தான் இருப்பேன், உங்கள் கல்யாணத்தெல்லாம் என்னால் பார்க்க முடியாது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்க தான் வந்திருக்கேன். உன் பெட்ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி நீ இந்த வீட்டுக்கு வந்ததே தப்பு, இல்லை பெட்ரூம் வேறு எங்கே இருக்குன்னு கேட்குறியா, ரொம்ப தப்பு பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் எது செஞ்சாலும் உங்கள் நல்லதுக்கு தான்டா செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வாயா அப்படின்னு சொல்லும்போது, என்ன பாட்டி இங்கே செய்ய போகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, உனக்கு கட்டில் வந்து செய்யலான் இருக்கம்மா, இது நார்மல் கட்டிலாக தான் இருக்குது, தேக்கு கட்டிலில் ஸ்ட்ராங்காக வந்து ரெடி பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க. கார்பெண்டரை கூட்டிகிட்டு வந்து மெஷர்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. நல்லா பெரிய கட்டிலாக வந்து செய்யணும்னு சொல்லி ஒரு மெஷர்மெண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு பாட்டிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல சொன்னோன்னே தேன் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் சூப்பராக வந்து செய்யணும், உனக்கு அட்வான்ஸ்லாம் வந்து ஃபோனில் வந்து போட்டு விட்றேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. என்ன நல்லா இருக்கீங்களா, இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் உன்னை கேட்காமே செஞ்சிட்ருக்கேன், என்ன பண்ணுறது, என்னோடய டைம் வந்து இப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல காலத்தை வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு போகணுன்னு தான் நான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டி ஒரு பக்கம் வந்து இன்னொரு ஆள் வந்து வராங்க. யார் என்ன ஏதுன்னு பார்த்தா அவங்க ட்ராவல் ஏஜென்ட் வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு. அவங்க வந்து வராங்க. இவங்க யார் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி ரஞ்சித் வந்து கேட்டோன்னே நம்ம பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஹனிமூனுக்கு ட்ரிப்பு எங்கேயாவது போகணும்ல, சுவிட்சர்லாண்டு, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டு எங்கே வேணாலும் போயிட்டு வாங்க, இல்லை குழு மணாலி போகலாம், சிம்லா போகலாம், ஊட்டி, கொடைக்கானல் அது மாதிரி போட்டாலும் சூப்பராக வந்து போயிட்டு வாங்க. ஒரு 15 நாள் வந்து பேக்கேஜ் போதுமா, இல்லை ஒரு மாதம் போடட்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே. சரி ஃபஸ்ட்டு 15 நாள் வந்து குனு மணாலிக்கே வந்து போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது அதே ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, இருங்க இருங்க நானே வந்து எக்ஸைட்மெண்ட்டில் டூர் பேக்கேஜ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேனே, என்னம்மா உங்ககிட்ட நான் கேட்கவே இல்லை, வேணா வந்து சுவிட்சர்லாண்ட் வேணால் போயிட்டு வரியாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை எனக்கு குனு மணாலியே வந்து ஓகே தாங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க வெண்ணிலா. ஐயோ சாமி வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே, நான் வந்து வெண்ணிலாவை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மேலே வேப்பிலையை வச்சு அடிக்காமல் விடாது போல இருக்கே, வெண்ணிலா வேற செம்மையாக வந்து முறைக்கிறாளே அப்படின்னு சொல்லும்போது, நானும் அந்த காலத்தில் வந்து ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிட்டு வந்தோம்மா, நீயும் வந்து நல்லபடியாக வந்து போயிட்டு வரணும்ல, உங்கள் தாத்தா என்ன ஊட்டி கொடைக்கானலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் அவரோட பேரன் பேத்தி நீங்கள் வெளிநாடு கூட போயிட்டு வரலாம் சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரியா போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, உன் பாட்டி என்ன அளவுக்கு மீறி நடந்துக்கிறாங்க, எனக்கும் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரிலங்க, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு சொல்கிறதுக்கே வந்து கஷ்டமாக தான் இருக்குது, இன்னும் எவ்வளோலாம் வந்து அனுபவிக்க போகிறோன்னு தெரியலையே உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாட்டி வந்து ஒரு புடவை வந்து கொடுக்குறாங்க. இந்த புடவை வந்து வாங்கிக்கமா அப்படின்னு சொல்லும்போது க்யூட்டாக அழகாக இருக்குது அந்த புடவை. இதை பார்த்தோன்னு வந்து தேன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் புடவை ரொம்ப அழகாக இருக்குல்ல, போகிற போக பார்த்தா வந்து பாட்டி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் போகும் போல இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தேனு. சூர்யா வந்து எந்திரிக்கிறாங்க. நைட்டு வந்து ஒரு 11 மணி வாக்கில் இருக்கும் போல். அப்போன்னு பார்த்து தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா பக்கத்தில் ஃப்ளாஸ்கில் தண்ணி வந்து இல்லை. ஏன்னா அது தண்ணியை காணுமே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறி வந்து கம்பெனிலையும் வேலை பார்த்துட்டு இங்கேயும் வேலை பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம்தான், நம்மளே போகலாம், இப்போ தான் அசந்து தூங்கியிருப்பான்னு சொல்லிட்டு தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு கீழே வந்து படிக்கட்டில் வந்து இறங்குறாங்க. ஒரு பக்கம் திடீர்னு வந்து மாறி வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி பார்த்தா சூர்யாவை காணணுன்னா அச்சச்சோ என்னடா சூர்யா காணும்னு சொல்லும்போது கீழே வந்து ஒரு சத்தம் வந்து கேட்குது. உடனே வந்து சூர்யா வந்து அப்படியே கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. அச்சச்சோ ஹஸ்பண்டு சார் ஹஸ்பண்டு சாருங்கிற மாதிரி வரப்ப நம்ம பார்வதி, சீஜா, ஹாசினி, தாரா, சங்கரபாணி எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்கும்போது ஹஸ்பண்டு சாருக்கு பக்கத்தில் தண்ணி வைக்காமல் விட்டுட்டேன், அதனால தான் அவர் தண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு கீழே வந்தாப்புல. மாறி அதை விட உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி தாரா வந்து கேட்குறாங்க. சூர்யா உனக்கு எதாவது ஆச்சாப்பா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. உனக்கு ஏதாவதுன்னா என்னால் தாங்க முடியுமாப்பா அப்படின்னு சொல்லி தான் நம்ம தாரா வந்து கேட்கும்போதே மாறி எதுவும் திட்டாதீங்க, மாறி வந்து எந்த தப்பும் பண்ணலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, நான் மாறி வந்து எழுப்பாமல் நானே கீழே இறங்கி வந்துடலாம் தான் பார்த்தேன், கடைசியில் இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. சூர்யா வந்து தூங்க வச்சிடுறாங்க நம்ம மாறி. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து தாரா வந்து சூர்யா ரூமுக்கு வெளியே வந்து நின்று ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மாறி வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க சூர்யாவை, வீட்டுக்குள்ளே எப்படி எப்படி போகணும் எப்படி எப்படி வரணும்னு நான் உங்களுக்கு கற்றுத்தரேன்னு சொல்லி இத்தனை ஸ்டெப் வச்சா பாத்ரூமு, இத்தனை ஸ்டெப் வச்சா படிக்கட்டு, அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அரவிந்த் வந்து கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. இதோட வந்து பார்ட் 1 எபிசோட் முடிஞ்சிச்சு. இப்போ பார்ட் 2க்கான எபிசோடை பார்ப்போம்.
கம்பெனிக்கு போனோன்னே எல்லா பேரும் வந்து தீவிரமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சா மிஷினரிஸ் எல்லாமே வந்து செட் பண்ணியாச்சான்னு கேட்குறாங்க. இன்றைக்கே ஒர்க்லாம் ஆரம்பிச்சிடலாம் சார், ஆல்ரெடி வந்து செட் பண்ணியாச்சு, பூஜையை போட்டுட்டு ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு சொன்னோன்னே அரவிந்துக்கு தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல. ஏடா அது இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி வராதே, அம்மாவோட திட்டம்லாம் தவிடுபடி ஆகிடும், இன்றைக்கே வந்து வேலைக்கு எல்லாரையும் சேர்த்தா அப்புறமேட்டு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாதேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அரவிந்த் இந்த தகவலை வந்து நம்ம மாறிக்கிட்ட சொல்லுவோம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. மாறிக்கிட்ட சொல்லி 10 பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை, அவன் நம்ம என்ன திட்டம் போட்டாலும் தவிடுபடி ஆக்கிடுவான், நம்ம அம்மாட்ட சொல்லுவோம்னு சொல்லி தாராக்கும் சங்கரமணிக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா இங்கே மிஷினரிஸ் எல்லாம் செட் பண்ணியாச்சுமா, பூஜை போடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க, பூஜையை போட்டோன்னே ஆளை வேற சேர்த்துட்டானா நம்ம மாறி, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்மளால் என்னமா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, அம்மா நான் இருக்கேன்ல, நான் பார்த்துப்பேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே. மாறி உன்ன கம்பெனிக்கு வந்து கிளம்புறப்பா, கம்பெனிக்கு கிளம்புறப்ப உனக்கே விவரம் வந்து தெரியும். அம்மா திட்டம் போட்டுட்டியா? அம்மா இந்த வாட்டி சொதப்பாமல் இருக்கணுமா, பார்த்துக்கம்மா, ஒவ்வொரு வாட்டி சொதப்பி சொதப்பி எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம அரவிந்த் சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே அதிரடியாக வந்து கிளம்புறாங்க. நம்ம மாரியும் வெண்ணிலாவும் வாங்க மேடம் கம்பெனிக்கு போயிட்டு பூஜையை போட்டுட்டு மிஷினரிஸ் எல்லாத்தையும் ரன் பண்ணி பார்த்துடலாம், இப்போ தான் ஃபோன் அடித்து கேட்டேன், அவங்க வந்து எல்லாத்தையும் செட் பண்ணிட்டாங்களா, பூஜையை போட்டுட்டா இருக்கிற லேபரை வச்சு மிஷினரிஸை வச்சு இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிச்சிடலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பூஜை போடுற இடத்துக்கு வந்து வெண்ணிலாவும் மாறி இருக்கிற வேலை பார்க்குற தொழிலாளர்கள் எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல அப்படியே பூஜை போடலான்னு இருக்கிறப்ப ஒரு பக்கம் ஏதோ வந்து ஒரு பொருள் வந்து மாறி ஃபேக்ட்ரியில் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து வராங்க. டிக் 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 இருக்கான்னு சொல்லிட்டு தான் பார்க்குறாங்க. இது எல்லாம் தாராவோட ஏற்பாடு போல் இருக்குது. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மேடம் இங்கே ஒரு விஷயம் வந்து இருக்குது, நீங்கள் எல்லாம் பத்திரமா வந்து வெளியில் போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே இருக்கிற எல்லாரும் வந்து ஒரு 100 பேர்கிட்ட வந்து மாரி ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாரும் வந்து வெளியில் வந்து திடுப்புடு திடுப்புடுன்னு ஓடி வந்து நிற்கிறாங்க. என்னப்பா அது இப்படியெல்லாம் இருக்கே, இன்றைக்கி தான் வந்து மங்களகரமாக வந்து நல்ல நேரம் பார்த்து பூஜையை பண்ணிவிட்டு ஆரம்பிச்சிடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அரவிந்த் வந்து இந்த தகவலை வந்து தாராட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. நிச்சயம் இது எல்லாம் தாராவோட வேலை தானே. வெண்ணிலா வந்து மாறிக்கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம், எதுவும் கடந்து போகும், நம்மளை ஆரம்பிக்க விடாமல் பண்ணிட்டா நம்ம சோர்ந்து போயிடுவோம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. என்றைக்கு ஆரம்பித்தா என்ன, நம்மளால் முடியும், ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையை அவங்களால எதையுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் மாறி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த அதிகாரிங்கள்லாம் வந்து தேடுதல் பணியில் வந்து இருக்காங்க. மாரி ஃபேக்ட்ரியில் எதுவும் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தாரா வந்து பேசுகிறாங்க சூர்யா கிட்ட. ஃபேக்ட்ரியில் பூஜை போடுறதுக்கு முன்னாடியே வந்து நின்று போச்சாம்ப்பா, ஏகப்பட்ட பேர் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் வந்து பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா, நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல இதெல்லாம் எடுக்க வேணான்னு, இப்போ நம்ம இந்த ப்ராஜெக்ட் எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் நம்மளோட எதிரிங்க வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி சூர்யா கிட்ட வந்து ஒன்றுக்கு ரெண்டு மாறி பண்ணுற விஷயம் எல்லாமே தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து சூர்யா வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு அவங்க அம்மா ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு அப்படியே ஏஞ்சி அவங்க மட்டும் போகிறாங்க. பார்த்து சூர்யா ஜாக்கிரதையாக போ அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃபோட்டோவை பார்த்து, அம்மா நீ தாம்மா வந்து எங்களுக்கு துணையாக இருக்கணும், மாறி இந்த விஷயத்தில் வந்து ஜெயிக்கணுமா அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடும்போது சங்கரமணி வந்து பேசுகிறாங்க. மாறி செய்ய வேண்டிய விஷயம்லாம் இவன் செய்ய ஆரம்பிச்சிட்டானாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சங்கரமணி.